பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே, என் மனதை நான் அறிவேன். உன்னை வச்சு நல்லா இருந்தவங்கலாம் இப்ப கண்டுக்கிடாம போயிட்டாங்க, உண்மையா இல்லையா? ஆனா இப்ப உனக்கு நிலம், விவகாரம், வியாபாரம் சம்பந்தமான விஷயத்தை சரியாக்கணும். வேற என்னப்பா வேணும்? இந்தா கோடி கோடியா பணம் தாரேன், வெற்றி அடைஞ்சுக்கா, வில்லங்கம் இல்லாம வெற்றி ஆகிட்டார். அதான் கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. யாருக்கு யாருக்கோ டாக்டர் ஆபரேஷன் பத்தி பேசுனாங்களா? யாருக்கு அறுவை சிகிச்சை பற்றி பேசியது யாருக்குப்பா? மாமா யாருக்குமா ஆபரேஷன்? கால் அனுப்புவா. அக்கா அட்ட கொஞ்சம் பொய் கொடுப்பா. என்ன வேணும்? என்ன ஆபரேஷன்? அந்த ஆபரேஷன் உனக்கு குறை இல்லை, நடக்கும், நல்லா ஆயிரும். வேற என்ன வேணும்? ஆமா, ஒரு பிள்ளைக்கு வாய்ப்பு வசதியை தாரேன், நல்லா வாங்கிடுவான். ஒரு பிள்ளை உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்று. வெற்றி உண்டு. நல்லா. கோவில்பட்டி, கோவில்பட்டி
கோவில்பட்டி கூப்பிடுறாங்க. கோவில்பட்டி.
குழந்தை வேணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? வாங்க, கால் வந்துட்டு வரலாம். அவங்க கூட வந்தீங்களா? யாருமா அது?
என் பையன் பொண்ணு.
கால் வந்துட்டு வாங்க. ம், உட்காருங்க. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ளே இறந்து போன ஒரு ஆன்மா தெய்வமாக வருது உங்கள் குடும்பத்தில். அதெல்லாம் ஒழுங்காக கும்பிடுறீங்களா?
இல்லையே சாமி.
ஆமாம். அதே மாதிரி உன் எல்லையை கடந்து போய் பார்த்தா சொலமாடசாமி குடியிருப்பார். இருக்காரா? ஆமாம். வடிவழகாக வீட்டிருப்பான் முனீஸ்வரன் ஒருத்தன் எல்லையில். ஆனால் இப்போ ஒன்னே முக்கால் ஆண்டுகள் உன்னுடைய உடல்நிலை பற்றியும் குழந்தை பற்றிய மன வருத்தங்கள் உள்ளத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த வருத்தங்களுக்கு முடிவு உண்டுமா அப்படின்னு கேட்டேன். என்ன நீங்கள் வாரீங்க? திருப்பதியிலிருந்து வெங்கடாச்சலபதியுடைய அருளால் உனக்கு ஆம்பளை பிள்ளை கிடைக்கும், ஸ்ரீ பாலாஜின்னு பேர் வைப்பியாங்க. கால் வந்துட்டு வாங்க. என்ன பாலாஜி? ஸ்ரீ பாலாஜி. ஏன் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் வெங்கடாச்சலபதி வந்து கேட்குறாரு? நீங்கள் திருப்பதி போவீங்களா?
இல்லையே சாமி, ஒரே ஒரு தடவை எங்கள் வீட்டுக்காரர் போயிருக்காரு.
நீங்கள் ஒரு முறை போயிட்டு வந்துடணும்.
சரி
கால் வந்துட்டு வாங்க. கர்மசாமிக்கு வாங்க. அதே கோவில்பட்டி எல்லை தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது.
சாமி, இன்னொரு வரோம்.
அவ்வளோதான், ஒரு வாரம் தான் அந்த வாரத்தில் வெற்றி உண்டுப்பா. இந்தாப்பா, நல்லா இருமா. ஆமாம். பிள்ளை சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க யாருமா? பாப்பா மகாசக்தியாக இருமா. என்ன பிள்ளை உங்களுக்கு?
குழந்தை இல்லை.
கால் வந்துட்டு வாங்க.
வேண்டுதல் இருக்கா? கொடுத்துருக்கீங்களா? வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பைரவர் வராரு. பைரவருக்கு விளக்கு போட்டீங்களா? போட சொன்னாங்களா?
ஆஹா, இல்லை, சொல்லலை
சோதிடத்தில் உங்களுக்கு போட சொல்லிருக்கணுமே.
சொல்லலை.
நீங்கள் என்னம்மா
தட்சிணாமூர்த்திக்கு தான் அர்ச்சனை பண்ண.
வியாபாரத்துக்கு செய்யிட்டாங்க. பைரவருக்கு நீங்கள் வந்து தீபம் போடணும். அப்படி தீபம் போட்டால் ஜென்ம பாவங்கள் உங்களுக்கு தீர்ந்துடும். அதனால் பைரவருடைய உத்தரவுப்படி இன்னையிலிருந்து தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் ஐப்பசி மாதம் முடிந்து கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றுகிற சமயத்தில் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது பொம்பளை பிள்ளையாக இருக்கும். சரஸ்வதினு பேர் வை. இந்த வெற்றி உண்டு மகனே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அரியலூர் அரியலூர் அரியலூர்
அரியலூர் மக்களான அரியலூர்.
அரியலூர். என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க. கல்யாணம் நடக்கணுமா? முன்னால் வந்து நில்லு. நீ வாயா, கால் வந்துட்டு வரலாம். ஏக்கா யார் அவரு? அப்படியா? ம் ம் வர்றான், பக்கத்தில் வா. உன்னுடைய எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன். என் தங்கை மாரியம்மை பக்கத்தில் குடியிருக்கிறான். கல்யாணம் தான் நடக்கணும்னு சொன்னால் உன் பையனுக்கு நான் கல்யாணம் நடத்தி வச்சிருவேன். ஆனால் இந்த பொண்ணைத்தான் முடிச்சு வைக்கணும்னு கேட்டால் அதை நான் வசியம் பண்ணியாக தரணும். என்னையா உன் பையனுக்கு கல்யாணம் நடத்தி வைக்கணுமா, இல்லாட்டி நான் நினைத்த பொண்ணை தான் முடிச்சு வைக்கணுமா?
அது சரி. இல்லை இல்லை, கல்யாணம் நடத்தி வைக்கணும்.
அப்படி விவரமாக கேளு. கால் வந்துட்டு வா. பொண்ணுடைய அண்ணன் சம்மதிக்க மாட்டேங்கான், அப்பன் சம்மதிக்க மாட்டேங்கிறான், அவன் தங்கச்சியை கொடுக்க அவன் யோசிப்பான்ல. உண்மையா இல்லையா? முடிஞ்சு போச்சா? ஆ சரி. இந்த புரட்டாசி பதினெட்டுக்கு மேலே வரக்கூடிய ஜாதகம் உன் வீட்டு மருமகள் பக்கத்தில் வாமா. எந்த தடையில்லாமல் முடிச்சு தரேன். ரொம்ப பேசணும்னு நினச்சி வந்திருக்கேன், அங்கே பேச முடியாது. கொடுத்த வரத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடு.
கவர்மெண்ட் வேலை இப்போ எங்கே கிடக்கு?
ஆ அதுக்கு சம்பளம் கிடைச்சாச்சு வேண்டும். நீ காலைல விட்டு வரலாம். கருப்பசாமிக்கு ஆ திருமணம் சொந்தமாக கேட்டு வந்தது யார்? யாரும்மா இது? யார் இவங்க?
எங்க ரிலேஷன். ஆமாம்,
வீட்டுக்காரர் எங்கே இருக்காருமா?
நாங்கள் திருமணம் இறந்துட்டாருங்க.
காலில் வந்துட்டு வா. அங்கேயே நில்லுங்கள்.
உட்கார். ரொம்ப உனக்கு விவரம் சொல்றதுக்கு நான் விரும்பலை. நீ கேட்கறது என்ன வர வேணும் கேளு.
பையனுக்கு திருமணம்.
அவன் இஷ்டப்படி கல்யாணம் முடிச்சா நீ ஏற்றுக்கிடுவியா? இந்தா கூப்பிட்டு வருவான், சந்தோஷமாக வெற்றிகரமாக நடக்கும். வெற்றிக்கா. கருப்பசாமிக்கு வேலை தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? வாமா. யாருக்கு?
பையன்
கால் வந்துட்டு வா. என்ன கருப்பசாமி ஒரு பூ வச்சுருக்கிறீங்களே? பூ பூ. பையன் எங்கே இருக்கான்?
பையன் ஊரில் இருக்கான் சார்.
சரி, கல்யாணம்லாம் முடிச்சிட்டானா?
இல்லை சாமி.
அவன் மனத்துக்குள்ளே ஒரு பெண் வளர்ந்து கொண்டு இருக்கிறாள். அவனுக்கு அரசாங்க வேலையும் கிடைக்கும், வாழ்க்கையும் அமையும். இந்த அப்படி வெற்றி உண்டு. போயிட்டோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமி எனக்கு தொழிலும் அமையணும், குழந்தையும் கிடைக்கணும், என் கடனும் தீரணும்னு கேட்டு வந்தவங்க.
கடன்
ஆ சரி, கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். காமாட்சின்னு ஒரு அம்மா வாராள, எங்கே இருக்காப்பா?
பக்கத்தில்.
சரி. வீரனார்னு ஒரு தெய்வம் வாரார.
ஆமாம், அதுவும் பக்கத்தில்.
சரி. உன்னுடைய மனைக்குள்ள செய்வன வைவன கோளாறு இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம். ஆனால் நடந்திருக்கு என்பது உண்மை. அப்படி நடத்தினது யார் அப்படின்னு கேட்டால் குடும்பம் பிரிஞ்சு போயிடும். அதனால் அந்த தீய சக்தியை விலக்கி உன் குடும்பத்து கடனை தீர்க்கிறதுக்கு பூமியை விலையாக்கி தந்திருந்தேன். புரிஞ்சுக்கிடுவ நீ. கால் வந்துட்டு வரலாம். இப்போ உன் வீட்டுக்காரம்மா சுத்தமாக இருக்காளான்னு கேட்டியாப்பா? மந்த்லி பீரியடு சம்மந்தமாக காலங்கள் ஏழு நாள் முடிஞ்சிடுதா?
முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிடுதா?
கேட்க தெரியல சார்.
அதனால் இப்போ நான் உனக்கு வந்து உன்னுடைய தொழிலை உனக்கு புகழோடு நடத்தி தரேன், உன் கடனை தீர்க்க பணம் தாரேன். அதனால் அடுத்த பௌர்ணமியில் காலத்தை உணர்ந்து ரெண்டு பேரும் வந்து காலில் விழும் பொழுது ஒரு பொம்பளை பிள்ளை வரம் தாரேன். வெற்றி உண்டு. பணம் கிடைச்சாச்சு, கடன் தீர்ந்தாச்சு, ஆனந்தமாக இருக்கலாம்ப்பா. கடன் தீர வேண்டும் என்று கேட்டு வந்த பெண்மணியாள். என்னம்மா பராசக்தி நல்லா இருக்கிய? ஐயனார் எங்கே இருக்காரு? ஆ காலில் வந்துட்டு வாங்க. கவர் எடுத்து கொடுப்பா, அந்த இதை வச்சுக்கிறதுக்கு நல்லா வரலாம். ஆ பொறுங்க. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தேவையில்லாத வார்த்தைகளால் வீண் பகையும் பிரச்சனையும் உங்கள் குடும்பத்துக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? எதிர்பார்க்காம போலீஸ் வழக்குக்கு போயிட்டா நீங்கள் சமாளிச்சிருவீங்களா? முடியாது. அப்போ வாயை அடக்கணுமா வேண்டாமா? காலில் வந்துட்டு வாங்க.
இந்த கடனை தீர்க்கிறதுக்கு ஆறு மாத காலம் அவகாசம் இருக்குது. அதுவரை எந்த எதிரியாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாமல் நான் காப்பாற்றி தரேன். அதுக்கு பணமும் தரேன், அவங்கள சாந்தமும் ஆக்குதேன். வேறு என்னப்பா வேணும்?
கடன் பிரச்சனை தான் சாமி.
தீர்ந்தாச்சு. இந்தா வெற்றி.
கட்டுமனை வந்து விற்காம பார்க்கணும். கட்டுமனை விற்காம கடன்.
கட்டுமானம் மட்டும்தான் இருக்குது. அது இல்லாமல் அந்த கடனை தீர்க்கணும், அவ்வளோதான்.
நான் சொன்னால் வருத்தப்படுவீங்க. ஆறு மாதம் பொறுமையாக இருந்துக்காங்க. இருப்பிடத்தை பறி கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஆறு மாதம் அவகாசம் கொடுத்துருக்கேன். போகலாம். கருப்பசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை அமைச்சு தான்னு கேட்டு வந்தது யார்? யாருக்குண்ணே வளர்ந்த அண்ணே? யாருக்குமா?
பையன்
கால் வந்துட்டு வா. நீங்கள் தஞ்சை மாவட்டமா தஞ்சாவூரா?
தஞ்சாவூர்.
ம். ஓ, நீங்கள் இருக்கீங்களா? யார் நீங்கள்? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. பையன்கிட்ட திருமணத்தை பற்றி பேசுனீங்களா?
சுவாமி பேசுகிறேன்.
பேசாமல் என்கிட்ட கேட்க வந்துட்டீங்க.
தொழில் அமையணும், படிச்சிருக்கான், காலேஜ் முடிச்சிட்டான், கவர்மெண்ட் வேலை வேணும்.
பக்கத்தில் வாங்க, கண்ணை மூடி உட்காருங்க. உன் பிள்ளைக்கு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்துருக்கீங்களாப்பா? அவனுக்கு வெளிநாட்டு யோகம் இருக்குது. மூன்று மாதங்கள் பொறுத்திருந்தால் இந்தியாவுக்குள்ளே அவனுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணுமா இந்தியாவில் இருக்கணும்னு ஒரு முடிவு எடுங்க.
இந்தியாவில் இந்தியாவில்
இந்தியாவில் இருக்கணும்.
அப்படின்னா அரசு உத்தியோகம் அவனுக்கு தயாராகிடுது.
சொன்ன பேச்சே கேட்க மாட்டேன் நான் சாமி. அவன் எதுலையும்.
நான் ஒரு கேள்வி கேட்டேன், நீ என்கிட்ட பதில் சொல்லலையே. கல்யாண விஷயமாக கேட்கும் பொழுது உன் பையன்கிட்ட நீ பேசுனியான்னு நான் கேட்டேன், நீ எனக்கு பதில் சொல்லலை. நான் ஏன் அப்படி கேட்டோம்னு உனக்கு தெரியுமா? உன் பையனுடைய நட்புனால மனவேதனையும் குழப்பமும் வீட்டுக்குள்ளே வரும். இரண்டு விதமான பழக்க வழக்கங்கள் அவன்கிட்ட இருக்குது. அதை மாற்றத்துக்கு தான் சொல்லியிருக்கிறேன். பொம்பளையால் இடைஞ்செல்லாம் ஆக்கி தரேன், உன் பிள்ளைய திருத்தி தரேன்.
சரிங்க சாமி, நீங்கள் தான் சாமி பார்க்கணும்.
நல்லா இருக்கு, போயிட்டோம். கருப்பசாமிக்கு போப்பா. ஆ அப்படியா? ஓஹோ, சரி, ஓகே, நான் பார்த்துக்கிட்டேன்.
கொஞ்சம் வழி விடுங்க.
என்ன வர வேணும்னு கேட்டுக்கிடுவியாம்பா? என்ன வேணும்?
பையனுக்கு ரெண்டு தடவை பேசி அவர் ஒர்க் அவுட் ஆகலை சார். அவர் ஒத்துக்கல. ஃபஸ்ட்டு பொண்ணு பிடிச்சிக்கல.
கால் வந்துட்டு வாங்க. நான் பிறந்த காரணத்தை உன் பையனுடைய ஆழ் மனசை பார்த்தேன். வேற ஒரு பெண்ணோட அவனுடைய உள்ளம் கொஞ்சம் குழம்பி இருக்கு. அவனுடைய மனதை திருத்தி உன் பேச்சுக்கு கட்டுப்பட வச்சா போதுங்களா? என்னையை மட்டும் பிரார்த்தனை பண்ணு.
பொறுமையாக இருந்துக்கான், தானாகவே பிரிஞ்சு வந்து உங்கள்கிட்ட கல்யாணம் முடிச்சு வைப்பான்னு சொல்லுவான்.
எங்கள் மூலியமாக நடக்குமா சார்?
நடக்கும்.
சாமி, இது மன நிம்மதி, அது அது ஆரோக்கியம் இல்லை உடம்பு.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. இன்னைக்கு ஒரு உத்தரவு தான். உடல் நோய் சம்மந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? உடல் சம்மந்தமாக கேட்க வந்தது யாருப்பா? யாருக்கே தெரியல? பேசுவீங்களா? என்ன செய்து
உடல் நோயெல்லாம் மனசால
கால் அனுப்புவாங்க.
என்ன சைலண்ட் போடுங்க.
ரெண்டு வாரம் கேட்டு வாங்கிக்கலாம். என்ன வேணும்ப்பா?
சைலண்டில் போடுங்க.
ரெண்டு வாரம் வாங்கிக்கலாம். என்ன வேணும்னு சொல்லு.
ஒன்று இடம், ஒன்று இடம் வேணும், இன்னொன்று மன நிம்மதி.
ம், காலில் வந்துட்டு வா. நான் சொன்னால் வருத்தப்படுங்கிறதுக்கு தான் உன்னைய கேட்க வைக்கிறேன். நீ பதில் ஒழுங்காக பேச மாட்டேங்கிய. மனைவி எங்கடா இருக்கா தம்பி?
வீட்டில் வீட்டில் தான்.
பக்கத்தில் வா. ஊமையாக இருந்தால் ஒன்றும் ஒத்து வராது. உன் இடம் உன் கையை விட்டு போகணுங்கிற நிலைமை இருக்குது. இடம் வேணுமா பணம் வேணுமா? இடம் தான் வேணும். வில்லங்கெல்லாமல் வெட்டியாக்கி தரேன், சென்றுக்கான். மூன்று முறை என்னைய பாரு, ஜெயிச்சு தரேன். இந்த அப்படி கருப்பசாமிக்கு கல்யாணம் சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்து வந்தவர்கள் யாருக்குமா? பெரியம்மா.
ஆமாம்
கால் வந்துட்டு வா. சோ அப்பா, உங்கள் ஊர் எல்லைக்குள்ளே போகணுன்னு வினா விநாயகர் வரார, பிள்ளையார் இருக்காரோ?
ஆமாம்
என் குதிரை போய் பார்த்துச்சு, உங்களுக்கு போய் அப்படி இறங்குற இடத்துல சைடில் இருக்கார்.
ஆமாம்.
சரிண்ணா? கால் வந்துட்டு வா. முடிச்சிடலாமா? எஸ். ஒரு ஜாதகம் வந்து திருப்தி இல்லாமல் போயிடுதுப்பா. அதனால் இப்போ உன் பையனுடைய உடல்நிலையை பார்த்தேன், ஆரோக்கியத்தில் குறையில்லை. ஆனால் சிவபெருமானுடைய கழுத்தில் உள்ள திருநாகம் அதிலே சூழ்ந்திருக்கு. அதனால் சர்ப்பம் சம்பந்தமான தோஷம் இருக்குது. அதை நிவாரணமாக்கி ஐப்பசி மாதத்தில் கல்யாண சம்பந்தத்தை வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும் மகனே?
சின்ன பையன் கொஞ்சம் வேறு வேலையில் போய்கிட்டு இருக்கிறான்.
அந்த பிள்ளைகிட்ட தான் இருப்பான், அவமானப்படாமல் வெளியே கூப்பிட்டு வரேன் போ.
ஆ.
கருப்பசாமிக்கு அதே அறந்தாங்கி எல்லை வெளிநாட்டுக்கு போகணுமே, அதுக்கு முன்னால் நல்ல காரியம் நடக்குமான்னு கேட்டு வந்திருக்கான் ஒருத்தன். ஆ, காலில் விழுந்துட்டு வரலாம். அரைகுறையாக காலில் விழுந்தேன்லா நீ மனதை சாமிகிட்ட குடியாம இல்லை. வா.
எனக்கு அழுததே பிடிக்காது. ஏன் அழணும்? அழுது முடிச்சுட்டு உட்காந்துருக்கேன் நான். நீங்கள் ஏன் புதுசாக அழுதிங்க? உன் பையனுக்கு திருமணத்தை வெற்றியாக்கி தரேன். இன்னும் நாலே கால் ஆண்டுகள் அவன் வெளிநாட்டில் தான் இருப்பான். சில கோடிகளை சம்பாத்தியம் செய்து வெளியே வருவான். ஆனால் திருமணத்தை முடிச்சுட்டு போக வைக்கணுமா?
தம்பி தான்
முடிச்சுட்டு போக வைக்கணும். கால் வந்துட்டு வாங்க. கருப்பசாமிக்கு வரலாம்.
கடன் பட்டு.
திருமணத்தை நடத்தி தரேன். இந்த உன் கடனை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். முடிப்பா. கருப்பசாமிக்கு திருவாரூர், திருவாரூர்
திருவாரூர் பக்கம் திருவாரூர்.
தம்பி அறந்தாங்கி, நீ என்னைய பார்க்க வருவ. என்ன சொன்ன? நீ என்னைய பார்க்க வருவாய், அர்த்தத்தோடு சொல்லியிருக்கேன். போயிட்டோம். திருவாரூர் எல்லை தொழில் சம்பந்தமாக கடன்பட்டு வந்த மகன் பாப்பா.
முடியா முடியா முடியா
என்னத்துக்கு போனான்னு கேட்கணுமா? சரி, கரெக்ட், ஓகே. செல்லு எனக்காப்பா? நான் அப்படிலாம் ஆசை கிடையாது எனக்கு. யார் நீ?
யாரும் பையன் பையன் பையன்
யார்? உங்களை செல்லு எடுங்க சார். இல்லை,
நான் இப்போதான் நினைச்சேன்.
மன நிறைவாக வந்து பக்கத்தில் வந்து உட்காருங்க.
வாடி தங்க உட்காரு உட்காரு.
கண்ணை மூடுங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கண்ணை மூடி உட்காருங்க.
என்ன சொல்றீங்க?
இந்த மகனை சீரடைஞ்சு வெற்றியாக்கி தந்தால் போதுமில்லாப்பா? அது மாதிரி உன் கடன்களை தீர்த்து தந்தால் போதுமில்லா?
என் மூத்த புள்ள கொஞ்சம் கோவமா இருக்கிறா, கொடுமைப்படுறா.
அவனை பற்றி இப்போ உத்தரவு வரல மகளே.
சரி, உழைப்பு இந்த வேலை
நீ காலில் வந்துட்டு வா. ஆ, காலில் வந்துட்டு வாங்க ரெண்டு பேரும். கருப்பசாமிக்கு அப்படியா? இந்தாப்பா, உனக்கு தொழில் நிறைய வரும். அக்ரிமெண்ட் போட்டு அசத்தி தரேன். இப்படி இந்தா, கடன் படாமல் காப்பாற்றுறேன். இவனை மூன்று முறை எனக்கு கூட்டு வரணும்.
திங்கக்கிழமை
மூன்றாவது முறை நான் கொடுக்குற கனியால் இவன் திருந்தி விடுவான். வெற்றி உண்டு. போயிட்டு
திங்கக்கிழமை வர சொல்லியிருக்காங்க ஐயா. திங்கக்கிழமை அக்ரிமெண்ட் ரெடி ஆகி
அக்ரிமெண்ட் போட்டு எழுதி தானே சொல்லியிருக்கேன்.
ஆ சொன்னீங்க.
அசத்திட்டு வா போ. மூடு,
மலைக்கு தான் பயமா இருந்துச்சு.
ஒன்றும் இல்லை. சந்தோஷமாக போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு அக்ரிமெண்ட்டில் சைன் வச்சாச்சு. ஓகே பண்ணிட்டு வா.
அப்படியே அப்படியே மாற்றி தரேன்.
ஆ, என் குழந்தைக்கு இப்படித்தான் இருக்குமா, மாற்றம் கிடைக்குமான்னு கேட்டு வந்தவங்க. திருவாரூரா உங்களுக்கு? உங்களுக்கும் திருவாரூரா? எந்த இடம் திருவாரூரில்? One two three four. ஆ correct, okay. கால் வந்துட்டு வரலாம். மைனா, நீ வந்து நிற்கிற மூணு வருஷம் அவகாசம் இருக்க, வாங்க.
என்ன பேருடா?
ஹரி சார்.
நீங்கள் பேச வேண்டாம்ல. டேய் தம்பி, என்ன பேர் உன் பேர்? என்ன பேர்? இவனுக்கு மூணு வருஷம் அவகாசம் இருக்குப்பா. மூன்று வருஷத்தில் இவனை தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தந்துடுறேன். இந்தா ஜெயிச்சு தரேன். உன் பிள்ளை திருந்துவான், மன வளர்ச்சி மூளை வளர்ச்சி கிடைக்கும், வெற்றி உண்டு.
வீடு கட்டலாம்.
கட்டுறதுக்கு பணம் தந்துட்டேன், கட்டுங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. இடத்த விற்று கடத்தை அடைக்கவான்னு கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
அவங்க விற்க முடியாம காங்கேயமா தம்பி.
அவங்களுக்கு காங்கேயமா இல்லையே? எந்த ஊர் உங்களுக்கு காங்கேயமா? பின்ன என்ன இங்கே வந்து நிற்கிறீங்க? உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பொல்லாத நட்பால் ஒரு சில மனவேதனைகளும் நஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கு. அதனால் இப்போ இருக்கிற இந்த கடத்தை தீர்த்து உன்னை நான் விடுதலையாக்கணும். அந்த இடத்தை விற்க விடாமல் ஒருவருடைய இடைஞ்சல் மறைமுகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடைஞ்சலை நிறுத்தி விற்று வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம். விலை பேச ஆரம்பிக்கலாம். ஜெயிச்சு தரேன். ஆவணி பிறந்தாச்சு, விடுதலை ஆயிடலாம், வெற்றி உண்டு. என் மனைவிக்கு உடல்நிலையில் இருக்கிறது மனப்பேயா அல்லது உண்மையான பேயா? இதுக்கு எனக்கு விளக்கம் கிடைக்கணும்னு ஒருத்தன் கேட்குறான். என்னடா இது, நல்ல காலில் விழலையே? நல்ல காலில் தான் விழுந்திருக்க, நீ நல்ல காலில் விழலை. அதான் உண்மை. வந்து உட்கார். உன் மனைவிக்கு கொஞ்சம் மனநிலைகளும் அதிருப்தியுற்று இருக்கு. உன் பக்கத்தில் இருக்கும் பொழுது வார்த்தைகளால் குழப்பம் இருக்கும், அவங்க பக்கத்தில் போனோன்னா உடம்பால் பிரச்சனை வரும். இப்போதைக்கு ஏதோ பேய் பிடிச்சி ஆடுறத மாதிரி கொஞ்சம் உள்மனதுக்குள்ளே குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இரண்டு முறை இங்கே கூட்டுவா, அவளை தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தந்துடுறேன். வேறு என்னடா வேணும்?
பையனுக்கு காலேஜ்.
பணம் வேணும், அதுக்கு தந்துட்டேன், சேர்த்துக்கோ, நல்லா இருக்கும். சாமி, என் தொழிலில் இருக்கக்கூடிய குழப்பம் தரணும்னு கேட்டு வந்தவங்க.
அப்படியா? சரி, ஓகே, கால் வந்துட்டு வாங்க. உங்களை யார் சார் கூப்பிட்டா? அண்ணாச்சி திடீர்னு எழுந்திரிச்சிட்டாரு. வரலாம். உன் டிபார்ட்மெண்ட்டில் மேலே போய் பார்த்தேன். இன்னும் இரண்டு முறை அந்த அம்மாவை வந்து ப்ரொமோஷனுக்கு சொல்லுங்கள், அவங்க சம்மதிக்கிறேன்னா அந்த வேலைக்கு இவங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி எழுதிருங்க அப்படின்னு உங்கள் சுப்ரீம் ஆர்டர் வந்து ஆணையர் வந்து கையெழுத்து போட்டிருக்கிறார். அப்படின்னா வேலைக்கு தகுதி இல்லைன்னா ப்ரமோஷனுக்கு தகுதி இல்லையா, அல்லது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தகுதி இல்லையான்னு நீ ஆராய்ச்சி பண்ணணுமே, உண்மையா இல்லையா? ஆனாலும் இந்த ப்ரமோஷனை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படி என்றால் இந்த டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கிறதுக்கு தகுதி இல்லைங்கிறது மாதிரி உன் மேலே வழக்கு பதிவு பண்ண தயாராக இருக்காங்க. புரிஞ்சுக்கணும். நீ கால் வந்துட்டு வா. முடியுமா? ஆ சரி, கேட்டு பார்க்குறேன். நீ நினைத்தபடியே உன்னுடைய பணியை நான் அமைக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணித்தரேன். பொறுமையாக இரு பாப்பா. இந்தா உன் கடன் தீரும். கருப்பசாமிக்கு தேனி மாவட்டம் தேனி. உனக்காகவா நான் உனக்காகவா. கணவன் மனைவி மன வருத்தம் வேதனை தீர வேண்டும் என்று வந்தவர்கள். யாருக்கெல்லாம் யாருக்கு வருத்தம்? என்னாச்சு? உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? உட்காரக்கூடாது, நெல்லு. வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
தோட்டத்தில்
உங்கள் கூட இல்லையா? ஆ, கால் வந்துட்டு வா. யார் இது? வா. உங்கள் அப்பனுக்கு புத்தி கிடையாதா அப்போ? ஆ, ம், உட்காரலாம்.
அவங்க தனியாக வீட்டுக்கு
வாடா. நீங்கள் இருக்கிற தோட்டத்து எல்லைக்குள்ளே நாகம் சம்பந்தமான ஒரு தெய்வம் இருக்கும், இருக்கா? அதை தாண்டி போனால் நான் கருப்பசாமியும் இருப்பேன். உங்கள் அப்பன் இன்னொருத்தர் சொல்ல கேட்டுக்கிட்டு உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருக்கான். அதில் ஒரு பொம்பளையுடைய புத்தியும் உண்டு. அவனை செருப்பால் அடித்து போய் வழி இங்கே சேர்த்து விட்டால் போதுமா? கால் வந்துட்டு வா. நல்ல தொழில் இல்லை அது. வரலாம். வேறு என்ன வேணும்? தேவையில்லாமல் கடன்கள்லாம் வாங்கி வச்சு இப்போ பிரச்சனையை உருவாக்கி வச்சுருக்கான். அந்த இடத்து டாக்குமெண்டெல்லாம் உங்கள் பேர்லேருந்து மாற்றத்துக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணி வச்சுருக்கான். உண்மையா?
ஆமாங்க.
அவனை அப்படியே கிழிச்சு பிறக்கி கொண்டு வந்து உங்களுக்கு உரிமை உண்டுன்னு எழுதி தந்துடுறேன். அப்படி ஏய் முதல்ல முந்தியில் வாங்குறது எப்படி?
இந்த பையனுக்கு உடம்பு
கும்பலனா புத்தியை காட்டுதிய நீ. வாங்கி தரேன். இந்தா உன் உடல்நிலைக்கு என்னடா?
ஒரே வலி, ஒரு ஒரு சைடாக வலிக்குது சாமி.
கண்ணை மூடுறா நீ முதல்ல.
பையனுக்கு கல்யாணம் முடிக்கணும்.
இன்னிலிருந்து வலி இருக்காது, போ. அடுத்த உத்தரவில் கல்யாணத்தை பற்றி பேசலாம், போங்க. கணவன் மனைவி மனக்குழப்பம் தீர வேண்டும் என்று வந்தவர்கள் கால் வந்துட்டு வரலாம். நிறைய பேர் இங்கே வந்து சலம்புறாங்க, சத்தம் போடவே கூடாது. புன்னகையை விட எனக்கு புன்னகை தான் ரொம்ப வேணும். ரொம்ப எனக்கு என்ன வேணும்? புன்னகை தான் வேணும். நான் சொல்லக்கூடிய அர்த்தம் உனக்கு புரியுதா? என்ன புரியுது? உன் வீட்டுக்காரனுடைய உள்மனதனுடைய எண்ணமே அதுதான். இப்போதைக்கு வீட்டில் உள்ளவங்களுடைய செயலாலும் செயலானது மாந்திரிகத்தால் வேற ஒரு பக்கம் அவனை திருப்பி விடலாம்ங்கிற எண்ணத்தில் உங்களை ஆட்டி வைக்கணும்னு சொல்லி பிளான் போட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவன் மனத்தை அடக்கி மனைவியை மனதார ஏற்றுக்கொள்ள வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். இடையில சத்தம் போட்டு பேசக்கூடாது. எனக்கு நீ கட்டியாக இருக்குது, தூக்கி எறிஞ்சிட்டா எனக்கு இந்தா மகளே, மெல்ல மெல்ல அவன் மனம் நகலும், இணைந்து இன்புற்று வாழ்வாய். இந்தாப்பா, புண்ணியம் அடைவாய். கருப்பசாமிக்கு கோம்பை திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள் கோம்பை கால் வந்துட்டு வரலாம். கோம்பை பெண்ணடியால் வந்திருக்காங்களோ? அடுத்து கோம்பையிலிருந்து பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க யாரு? உன் மகனுடைய மரத்தை பார்த்தேன். ஒரு காலத்தில் வைராக்கியமாக பிடிவாதமாக இருந்து உன்னையவே குழப்பிக்கிட்டு இருந்தான். இப்போ அவனை ஒரு கட்டுக்கோப்புகளை கொண்டு வந்து நான் அடக்கி தந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் அவனுக்கு கல்யாணத்தை வெற்றியாக்கிட்டா சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அந்த முடிவில் இந்த பெண்ணு தான் வேணும்னு சொன்னால் அதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். நல்ல பெண்ணாக கொண்டு வந்து கல்யாணம் முடிச்சு வச்சா போதுங்களா?
போதும் போதும் சார்.
இந்த காலங்கள் நெருங்கியாச்சு,
ஐயப்ப சாமி அருள் அருள்வாக்கு மூலியமாக ஐயப்ப சாமி இருந்தால் நடத்தியே கொடுத்தாரு.
நானே வெற்றியாகி நடத்தி தரேன். ஐப்பசியில் உனக்கு எல்லாம் வெற்றியாக நடந்துடும். ஆனந்தமாக இருப்பா, வெற்றி உண்டு. கால் வந்துட்டு வாப்பா. என்ன நீ இவ்வளோ கேட்க? என்னப்பா வேணும்?
சாமி பையன் திருந்தணும் சாமி.
திருந்தனா என்ன செய்யறது?
ம் அதாவது வந்து ப நிலப்பிரச்சனை ஒன்று இருக்குது சாமி.
கால் வந்துட்டு வரலாம். பையனை பற்றி மட்டும்தான் பேசுறதுக்கு உத்தரவு, நிலத்தை பற்றி இப்போ பேசலை.
ம்.
வேற கோம்பையிலிருந்து யார் வந்திருக்கா?
உன் மகன் ஒருத்தர்கிட்ட மாட்டிக்கிட்டானப்பா.
சரி சாமி.
ஆமாம், அங்கேருந்து அவனை வெளி பண்ணி கொண்டு வந்துருந்தேன்.
சரி சாமி.
என்ன உன் இடப்பிரச்சனை தீர்றதுக்கு மூணு மாத காலம் அவகாசம் இருக்குது.
சரி சாமி.
இந்த வெற்றியாக்கி தரேன். கருப்பசாமிக்கு அதே கோம்பை எல்லை அம்மன் கோயில் உன் வீட்டு பக்கம் இருக்கா ராஜா? என்ன அம்மாள் இருக்கா? கால் வந்துட்டு வரலாம். என்னம்மா நீ வந்திருக்க? காளியாத்தா. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள செய்வன வைவன கோளாறு இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை என்பது உண்மை. புரியுதா? ஆனால் வீட்டில் அடிக்கடி ஒருத்தருக்கு உடல்நிலைகளில் தளர்ச்சியும் குறைபாடும் நடக்கும்.
அதான் கை வலிக்குது.
அதுக்கு சனி பகவான் என்னும் கிரகம் காரணமே தவிர மந்திர சூனியம் காரணமே கிடையாது.
பையனுக்கு கல்யாணம்
இந்த கல்யாண விஷயத்துக்கு ஆறு மாத காலம் அவகாசம் இருக்குது.
ஆறு மாதம்
அதுக்கு இடையில எந்த முயற்சி பண்ணினாலும் நமக்கு வந்து தெளிந்த விடை கிடைக்காது.
கிடைக்காது.
அதனால் தை மாதம் வரை பொறுத்திருந்தால் திருமணம் வெற்றியாக நடக்கும். ஜெயிச்சுட்டாரேன். வரலாம் பக்கத்தில். கருப்பசாமிக்கு.